வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை வடக்கு சிம்மக்கல் தெரு, வடக்கு செல்லத்தம்மன் கோவில் தெரு, சோழவந்தான் வாடிப்பட்டி வகையரா பதினெண் கிராமங்களில் உள்ள வாணிய வைசிய உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட மதுரை ஆரப்பாளையம் கிராஸ் ரோடு புட்டுத்தோப்பில் அமைந்துள்ள அருள்மிகு பிட்டு உற்சவ வகையரா கட்டளையை சார்ந்த அருள்மிகு ஸ்ரீ பிட்டு சொக்கநாதர் திருக்கோவிலில் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் மகா கும்பாபிஷேக விழா அழைப்பிதழ் சுவாமி மற்றும் அம்பாளிடம் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செயல் அலுவலர் கூடுதல் பொறுப்பு திருமதி கார்த்திகை செல்வி, அறங்காவலர் குழு தலைவர் திரு வெங்கடேஷ்குமார், அறங்காவலர் குழுவினர் திரு மாணிக்கம், திரு அருணாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பிட்டு உற்சவ வகையறாவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.